ஷஹீதுக்கு முன்னால் சொர்க்கம் சென்றவர் பற்றி ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். குசா என்ற இனத்தைச் சேர்ந்த இருவர் ஒரே நேரத்தில் முஸ்லிமானார்கள். ஒருவர் மார்க்கப் போரில் ஷஹீதாகிவிட்டார். அடுத்தவர் ஒரு வருடத்திற்கு பிறகு மரணம் அடைந்தார். ஆனால் ஒரு வருடத்திற்கு பின் மரணம் அடைந்தவர் ஷஹீதை விட முன்னால் சொர்க்கத்தில் நுழைந்ததாக தல்ஹா இப்னு ரலியல்லாஹு அன்ஹு கனவு கண்டார்கள். இது பெரும் ஆச்சரியத்தை அளித்தது அவருக்கு. உடனே நபி அவர்களிடம் மக்களும் தல்ஹாவும் கனவை பற்றி கூறினார்கள். நபியே, ஷஹீதானவர் அல்லவா முதலில் சொர்க்கம் செல்ல வேண்டும்? ஏன் இரண்டாவதாக அவர் போனார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? இரண்டாவதாக மரணம் அடைந்தவர் ஒரு வருடம் கூடுதலாக தொழவில்லையா? ரமலான் மாத நோன்பை ஷஹீதை விட அதிகமாக நோற்கவில்லையா? இன்னும் அதிகமாக சஜ்தாக்கள் செய்யவில்லையா என்று கேட்டபோது, ஆம் நபியே என்று கூறினார்கள். தொழுகை என்பது ஒருவரது வீட்டின் அருகில் ஓடும் ஒரு ஆழமான ஆறு போன்றது. அதில் அவர் ஒரு நாளைக்கு 5 முறை குளித்தால் அவருடைய உடலில் அழுக்கு இருக்குமா என்று நபி கூறினார்கள். நாமும் உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்து ஐந்நேர தொழுகையை கடைபிடிப்போமாக.